Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து Prawn Fritters தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது க்ளீன் பண்ணி வச்சுருந்த ப்ரான் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த இறாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு காரத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் காரத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த இறா வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இல்லை கையால் கூட நல்லா வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது கையாலே நல்லா இந்த அளவு நான் வந்து பொடி பண்ணிட்டேங்க, மிக்சியில் போடல. நீங்கள் வேணால் லைட்டாக ஒரு ஓட்டு சும்மா பல்சில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலாலாம் பெரட்டி வச்சுருந்தோம் இல்லையா இறா, அதை எடுத்து இப்போ இந்த கிரம்ஸில் போட்டுக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர்ஸில் போட்டு இப்படி ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா இப்படி பெரட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து எல்லா ப்ரானுமே இந்த மாதிரி எல்லாமே போட்டு நல்லா டிக் பண்ணி வச்சிட்டேங்க. இது வந்து ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுதுங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே இந்த கோட்டிங்லாம் இதில் ஒட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தாங்க எண்ணெய் ஊற்றி பொரிக்க போகிறேன், அதிகமாக சேர்க்க வேணாம். நம்ம வந்து அந்த எண்ணெயை மறுபடியும் ரீயூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டு பொரிப்போம்ல, அந்த அளவுக்கே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லாவே வெந்துடுது, திருப்பி விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நான் கொஞ்சமாக தாங்க பொரிக்கிறேன். இதை நம்ம வேணுன்றப்ப கூட ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு சூடாக பொரித்து சாப்பிட்டுக்கலாம். நான் இது வந்து கொஞ்சமாக தான் இன்றைக்கி பொரிக்கிறேன். நல்லா வந்து சூப்பராக வந்து கிறிஸ்பியாக எவ்வளோ மொறு மொறுன்னு வந்துடுது பாருங்கள். நல்லாவே இறாவும் நல்லா சூப்பராக உள்ளே வெந்துடுது. நல்லா வந்து சூப்பராக கிறிஸ்பியாக வந்து டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்குதுங்க. இது சூடாக பொரித்து அப்படியே சாப்பிடுறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாய்.